திருச்சிற்றம்பலம். அருள் தரும் சிவகாமி அம்மை உடனுறை அருள்மிகு கைலாயநாத பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பிரான் கச்சியப்ப சிவாச்சாரியார் திருவடிகள் போற்றி போற்றி. கந்தபுராணத்தினுடைய முப்பத்து மூன்றாவது பாடல், அவையடக்கத்தினுடைய மூன்றாவது பாடல் நம்முடைய சிந்தனைக்கு. முன் சொல்கின்ற முனி வடநூல் தெரி தென்சொலால் சிறியேன் உரை செய்தலால் மென்சொலேனும் வெளிற்றுரையேனும் வீண் புன்சொலேனும் இகழார் புலமையோர். முன் சொல்கின்ற முனி, முன்பு இந்த நூலை வடமொழியிலே சொன்ன முனியாகிய வியாச முனிவர் வடநூல் தெரி, அப்படி அவர் வடமொழியிலே சொன்ன இந்த நூலை தெரிந்து ஆய்வு செய்து தென் சொல்லால் தமிழ் சொல்லால் தென் மொழியாகிய தமிழ் மொழியில் சிறியேன் உரை செய்தலால், சிறியவனாகிய நான் உரை செய்வதால் மென் சொல்லேனும் அது எளிமையான சொல்லாக இருந்தாலும், வெளிற்றுரையேனும் அது சுவையில்லாத சொற்களாக இருந்தாலும், வீண் புன் சொல்லேனும் அது வீணான புன்சொல் என்று சொல்லக்கூடிய பயனற்ற சொற்களாக இருந்தாலும், இகழார் புலமையோர், அந்த புராணத்தினுடைய சிறப்பு கருதி என்னுடைய சொல்லிலே எளிமையும் சுவையும் எளிமையுடையதாகவும் சுவையற்றதாகவும் பயனற்றதாகவும் இருந்தாலும் அதனுடைய சிறப்பு முருகப்பெருமானை சொல்வதனால் இருக்கக்கூடிய புலவர்கள் எல்லாம் அதை ஏற்றுவார்கள், இகழமாட்டார்கள் என்று அவைக்கு அடங்கி அவையடக்கத்தை செய்திருக்கின்றார் நம்முடைய கச்சியப்ப சிவாச்சாரியார். திருச்சிற்றம்பலம்.